வரை இந்த ராகுகால நேரங்களிலே துர்க்கை அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நமது சாஸ்திரங்களிலே, ஜோதிட சாஸ்திரங்களிலே கூறியுள்ளார்கள். என்னன்னாக்கா, ஜாதகங்களில் இருக்கக்கூடிய திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலரும் திருமணம் சீக்கிரம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும் என்று இந்த ராகுகால நேரங்களிலே துர்க்கை அன்னையை வழிபாடு செய்வது சிறப்பாக விஷயமாக சொல்லப்பட்டுள்ளது. அதே போல தம்பதிகளுக்கு குழந்தை பேறு வேண்டுவதற்காக வேண்டுவோர் இந்த ராகுகால நேரங்களிலே தேர்ந்தெடுத்து அம்பாளை வழிபாடு செய்தோமானால் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ராகுகால நேரங்களிலே அபிஷேகங்கள் செய்து அழகு பார்ப்பது, அம்பாளுக்கு புதிய வஸ்திரங்கள், நூல் வஸ்திரங்கள் சாத்துவது, அரளி மாலை சாற்றுவது, எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. அதே போல அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ संवत्सरमेवावरुन्धे मौञ्जी भवति ऊर्ध्वै मुञ्जाः ऊर्जमेवावरुन्धे चित्रानक्षत्रं भवति चित्रं वाये तत्कर्म यथस्व मेधस्व वृद्धि राहुकाल दुर्गादेवीम्बिकाय नमः। अलङ्कारदीपं दर्शयामि। नमोऽस्तु सर्पेभ्यो ये केश पृथिवीमनो ये अन्तरिक्षे ये दिविदेभ्यः सर्पेभ्यो नमः। सर्वमेव देनाः प्रोति सर्वं जयति जयति। चतुष्षट्कलानि महाद्रिट्टिकोटि योगिनी गणसेविदान्मा मनुद्यान्मा चन्द्रविद्यान्मा चन्द्रमण्डलमध्यकान्मा चारुरूपान्मा चारुहातान्मा चारुचन्द्रकलाधरान्मा चक्रराजनिकेतनान्मा चारुपதி பீரி அறுபதி பீரி நந்தனான்மா கங்காசுரான்மா துரோபூதான்மா மகாதேவி நம ஈசானமுத்தாய உமாஜీ நம தத்புருஷத்ராய கௌரி நம கௌரஹృదயாய கங்காயை நம வாமதேவ்யா கிராம்பிகான்மா சத்யோஜாமத்யம்பிகான்மா ஹிருதயாய மாமின்யே நம சுரசேன்யே நம சிகாச்சக்ரிண்யே நம கௌராய புருஷாயை ரயிமத்தியே புஷ்டிமத்தியே பௌராய போஷாயை ராஜாத்தோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்ததாரகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. பஞ்சமுக தீபம் தர்சயாமி. உத்தர ஜோதிஹ. கார்த்தியாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். துர்காதேவிம்பிகா நமः. தீபம் தர்சயாமி.
வரேன் வரேன், ரெண்டு பக்கம் காமிக்கிறேன்.
ரெண்டு பக்கமே வருவாங்க, இருக்குமா?
அதான் ரெண்டு பக்கம் காமிக்கிறேன். குங்குமம் தாங்கிக்கிறேன்.
<laughs>
சரணம் வரணவரிதியே சரணம் சரணம்.
நான் இது பண்றேன்ல, அதுக்கு பத்த வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாம்பவி சந்திரகலாதரிராய் அஞ்சனமேனி அமிர்த ரூபிணி நித்ய கல்யாணி சரணம் சரணம் மாதா ஜெயதாம்பிகை மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை.